இப்போ நீயும் இதே வேலையை ஆரம்பிச்சிட்டியாக்கா? இன்னும் நேரத்தில் குளிக்கிறாள் நீ, குளிக்க கூட இல்லை வந்து உக்காந்தாச்சு.
எரிச்சல கிளப்பாத, என்ன கோவத்தில் இருக்கிறேன் நான்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சாமி, ஒரு வழியா பிஎஸ்என்எல் சிம் வாங்கியாச்சு.
ஆ வாங்கியாச்சு.
ஆ, ஒரு வாரமாச்சு நான் சிம் இல்லாமல் செல்லில் என்னோடய வீடியோவே பார்க்க முடியல, கமெண்ட்டும் பார்க்க முடியாமல் ஆ இருந்தேன். எப்படியோ இன்றைக்கி வந்து வாங்கிட்டேன்.
ஆமாம், பிஎஸ்என்எல் வாங்கியாச்சு.
ஆ, உனக்கு சந்தோஷம் தானே?
எனக்கு சந்தோஷமா?
ஆமாம், இது கம்மியாக தானே இருக்குது காசு.
ஏம்மா உனக்கு தாம்மா சிம் வாங்கியிருக்கு, நீ தாம்மா சந்தோஷம் பண்ணு, எனக்கு சந்தோஷமானு கேட்குற?
ஆ, உனக்கு தான் இதில் இதில் ரீசார்ஜ் பண்ணுற காசு கம்மி தானே, அதனால தானே இதில் பண்ணிருந்தா உனக்கு காசு மிச்சமாகுது இல்லை?
ஓ ஓ நீ அப்படி வரையா?
ஆ
ஆ, ஓரளவுக்கு சந்தோஷம்தான்.
ஆ
சரி ஓகே. இப்போ இது எவ்வளோ? நாற்பத்தஞ்சு நாளுக்கா?
ஆமாம்.
Okay, two forty nine. அது என்னென்னா பழைய சிம் வந்து கன்வெர்ட் ஆகலை, இது புது சிம் தான் வாங்கியிருக்கு.
ஆ ஆமாம், அது பழைய சிம்மு முதல் பேலன்ஸு ஜியோ இதில் பேலன்ஸ் இருக்குமா?
பேலன்ஸ் இல்லைம்மா, அது வேலிடிட்டி இருக்கும்போது தான் வந்து மாற்றணும்.
ஓ, அப்படி வேறையா?
அதை சொன்னாங்களே, கவனிக்கலையா?
ஆ, சொன்னாங்க, எனக்கு அது என்னன்னு புரியல.
அதாவது ஜியோ இப்போ எந்த நெட்ஒர்க்லேருந்து நம்ம வந்து மாறுறோமோ அதில் வேலிடிட்டி இருக்கணும்.
ஆ ஓ, அப்போ நம்ம இது ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்திருந்தா நம்ம ஈஸியாக வாங்கிடலாம்.
ஆ, அஞ்சு நாளுக்கு முன்னாடியாவது மினிமம் வரணும் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்படி வந்திருந்தா தான் அதே நம்பரை வந்து வாங்க முடியும்.
இப்போ இது வேறு நம்பர் இல்லை.
இது புது நம்பர்.
சரி சரி, அப்பாக்காவது அதே நம்பரில் வாங்கி கொடுத்துடலாம்.
சரி ஓகே, நம்ம சொல்லிடலாம்.
ஆ ஆ
ஏன்னா அவங்க தான் வரணும், அதனால் அப்பாவே வந்து மாற்றிக்கிட்டு.
அது ஈஸி தானே வேலை.
ஆமாம்
வந்தோன்னே ஒரு அரை மணி நேரம் வேலையும் கூட இல்லை.
சரி, என்ன வாங்கி முடிச்சாச்சு, நீ கிளம்பலாமா?
ஆ ஆ கிளம்பலாமா? மழை வர மாதிரி வேறு இருக்குது.
ஆமாம், இது ஆக்டிவேட் ஆகிறதுக்கு நாலு மணி நேரம் ஆகும்.
நாலு மணி நேரம் ஆகுமா?
ஆமாம், அதுக்கப்புறம்
நான் என்னடா போனால் வீட்டில் போய் போட்டோன்னு பார்க்கலான்னு நினச்சேன்.
இல்லை இல்லை நாலு மணிக்கு மேலே தான் அது போட்டுவிட்டே செக் பண்ணணும்.
போகிறோம். சரி சரி, போகலாம் போகலாம்.
போகலாமா?
The next day.
காலங்காத்தால செய்கிற வேலையா? ஏன் போனை எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டு. இது இந்த ஜென்ரேஷன் தான் எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சோன்னு வேற எந்த வேலையும் பார்க்கல, போனை எடுத்து வச்சு உட்காடுறாங்கன்னா இப்போ நீயும் இதே வேலையை ஆரம்பிச்சிட்டியாக்கா? இன்னும் நேரத்தில் குளிக்கிறாள் நீ, குளிக்க கூட இல்லை வந்து உட்காந்தாச்சு.
எரிச்சல கிளப்பாத, என்ன கோவத்தில் இருக்கிறேன் நான். ஆ, நானே என்ன செல்லில் ஆக்டிவ் ஆகலைன்னு உட்கா பார்த்துட்டு உட்காந்துருக்கிறேன். ஆ, பின்ன
எது நேற்று வாங்கின பிஎஸ்என்எல் சிம்மா? ஏன் அவங்க நான் பன்னெண்டு மணிக்கு பதினொன்றரை மணிக்கு பன்னெண்டு மணிக்கே வாங்கினோம்.
ஆ,
அவங்க நாலு மணிக்கு ரெடி ஆயிரும், சிம்மு ஆக்டிவேட் ஆயிருந்தாங்களே.
இந்த நாலு மணி நாலு மணி போய் எப்போ வச்சு இன்னும் ஆக்டிவே ஆகலை. அப்போ நான் அஞ்சரை மணிக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஆயிருமா அப்படின்னாங்க. அப்பவும் ஆகலை. ஆ, நான் எத்தனை தடவை போட்டு போட்டு பார்த்துட்டேன்.
இப்போ இப்போவும் செக் பண்ணி ஆகலையா?
அதுதான் வந்து செக் பண்ணி பார்த்தா இப்பவும் ஆகலை. அதுதான் எனக்கு கடுப்பில் இருக்கிறேன் நான்.
தயவு செய்து சொல்கிறேன், பிஎஸ்என்எல்ல ஆஃபீஸில் யாராவது பார்த்தீங்கன்னா இப்போ தான் மக்கள் வந்து கொஞ்சம் இந்த ஜியோ ஏர்டெல் இதெல்லாம் வந்து பிஎஸ்என்எல் மூவ் ஆகுறாங்க.
ஆமாம்
இந்த டைம் கொஞ்சமாவது ஆக்டிவாக இருங்க. ஏன்னா ஒரு சிம்மை வாங்கிட்டு ஒரு நாள்லாம் ஆக்டிவேஷனுக்காக வெயிட் பண்ண மாட்டாங்க. இப்போ ஜியோலாம் வாங்கினாங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் டக்குன்னு ஆக்டிவேட் ஆயிரு. ஏன்னா ஒரு நாள் ஃபோனுக்காக வெயிட் பண்ண முடியாது.
ஆமாம்.
இப்போ சிம் போர்ட்டல் சேஞ்சல் கொடுத்துருப்பாங்க, இல்லை புது சிம் வாங்கிட்டு இப்போ ஃபோன் பேசுகிற வேலை இருக்கு, இப்போ ஏன் ஏதாவது இருக்கு.
அப்புறம் ஏதோ வியாபாரத்துக்கு கூப்பிட்றதா இருக்குது, எமர்ஜென்சி இருந்ததுன்னா என்ன பண்ணுவேன்?
நீங்கள் ஒரு நாள் பண்ணீங்கன்னா அப்புறம் நீங்கள் இப்போ என்னன்னு எனக்கு புரியல. இப்போ மக்கள் இப்போ தான் திரும்பி வராங்க உங்ககிட்ட. இப்போ தான் நீங்கள் வந்து இன்னும் வேகமாக ஒர்க் பண்ணணும், மக்களை ஈர்க்கணும், அவங்கள கஸ்டமர் கேர்லாம் நல்லா ஆக்டிவாக இருந்து அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத டக்கு டக்குன்னு பண்ணீங்கன்னா தான் அவங்க இருப்பாங்க.
ஆமாம்.
நீங்கள் கடனுக்குன்னு வேலை செய்கிற மாதிரி பண்ணீங்கன்னா என்னன்னு எனக்கும் தெரியல. எனக்கே இப்போ அதான் ஷாக்கிங். ஒரு நாள் நேற்று பன்னெண்டு மணிங்க, இப்போ ஆஃபீஸ் ஒம்பது ஒம்பதரை மணி பத்து மணிக்கு தான் ஆள் வருவாங்க. ம் அதுக்கப்புறம் கூப்பிட்டு மறுபடியும் என்ன கதை சொல்ல போகிறாங்கன்னு தெரியல.
ஆ அதுதான் எனக்கு கடுப்பாக இருக்குது.
ம்
நான்
தயவு செய்து சொல்கிறேன், பிஎஸ்என்எல் இருக்கவங்கெல்லாம் அதாவது வராங்க, ஏன்டா வரோம், ஏன்டா வந்தோம், இதுக்கு இந்த தொ தொங்கு தொங்குறதுக்கு பேசாம ஜியோவில் காசு போனால் பரவாயில்ல அதுவே போயிடலான்ட்டு திருப்பி போகிற மாதிரி வச்சிடாதீங்க.
அப்படிங்கிற மாதிரி இருக்குது நான். ம்
ஏன்னா நிறைய இதில் மறுபடியும் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை யூஸ்ஃபுல்லாக பண்ணோம்னா அதுக்கு பேஸ் இங்கே இதில் இருக்கிற ஆஃபீஸ் கண்ட்ரோல் இருக்கவங்க, இதை இந்த ஆக்டிவேஷன் சென்டரில் இருக்கவங்க, இவங்கெல்லாம் தான் அதோட மெயின்.
நீங்கள் தான்
நீங்கள் வந்து சொதப்ப ஆரம்பிச்சிட்டிங்கன்னா காலி, மறுபடியும் பிஎஸ்என்எல்னால எந்திரிக்கவே முடியாது, போட்ட பணம் எல்லாம் வெட்டியாக போயிடும். என்ன சொல்கிறது, இன்னைக்காவது ஆக்டிவேட் ஆகுதான் நான் பார்க்குறேங்க, பார்த்துட்டு சொல்கிறேன்.
என்ன எனக்கு ம் நான்
நீங்கள் சப்போஸ் பிஎஸ்என்எல் சிம் வாங்குறதா இருந்தால் அங்கேயே கேட்டுருங்க, எனக்கு சீக்கிரம் ஆக்டிவேட் பண்ணுங்க. இப்போ நான் சொன்னதை வந்து நீங்களே போய் கூட அந்த ஆஃபீஸ்லேயே சொல்லுங்க, புது சிம் வாங்க போகிறவங்கள சொல்லுங்க.
ஆமாம்
இப்போ இப்போ நம்ம சொன்னதையே அப்படியே நீங்கள் சொல்கிறதா சொல்லிடுங்க. இல்லை யாராவது கஸ்டமர் கேர் ஃபோன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அப்படியே பேசிடுங்க. ஏன்னா நானே இதை சொல்ல போகிறேன். இப்போ ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு அவங்களுக்கு கூப்பிட்டு இதை நான் சொல்ல போகிறேன். சரி, என்ன பண்ணுறது, வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
ஆமாம். என்ன பண்ணுறது?